ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு காளைங்க இருக்காங்க உள்ளே. இப்போ அதில் பெரியவர் நின்றுட்டு தான் இருப்பார். நம்ம கொசுவத்தி ஏற்றினா தான் படுப்பார். அதை நீங்களே பாருங்கள். இப்போ நின்றுட்டுருக்காரா? அவர் சின்னவர், அவங்க ஜில் ஜில் ரமாமணி, இவர் கொம்பை, அவர் சண்டியர். இப்போ பாருங்கள், கொசுவத்தி ஏற்றின உடனே படுத்துருவார். அவர் கொசுவத்தி ஏற்றினா தான் சார் பெரியவர் படுப்பார் டெய்லி. பாருங்கள், இப்போ இத்தனைக்கும் ஃபேன் இருக்குது, ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. இருந்தாலும் அவருக்கு கொசுவத்தி ஏற்றினா தான் படுப்பார். பாருங்கள், இதுதான் அவங்க ஸ்டாண்டு. கீழே நெருப்பு பொறி விழுகாமல் இருக்க ரெடி பண்ணது. நம்ம ஏற்றுனதும் படுக்கிற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாருங்க, நம்ம கொசுவத்தி ஏற்றி வச்ச ஒரு நிமிஷத்துக்குள்ளே படுத்துருவார் சாரு. பாருங்க, ஏற்றியாச்சு. இப்போ வச்சதுமே படுத்துருவார். அவர் என்ன தான் கொட்டத்தில் ரெண்டு ஃபேனு ஓடினாலும் அவர் கொசுவத்தி ஏற்றினா தான் படுப்பார். இப்போ பாருங்கள், ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சதும் படுக்கையை போட்டுருவார். பாருங்க, சொன்னேன்னா அவ்வளோதான். அது ஏற்றலைன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் படுக்க மாட்டார். குட் நைட் கொம்பா. ஏ கொம்பா, கொம்பா இங்கே பாரு, கொம்பா இங்கே பாரு. Good night, good night. ஏய் சண்டியரு, சண்டியரு, ஏய் சண்டியரு இங்கே பார். சண்டியர் இருந்தா, சண்டியர் இங்கே பார்.